கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள ஹரிபேடு பகுதியில் அர்ச்சனா மற்றும் ஆதிரா என்ற குழந்தைகள் படித்து வந்துள்ளனர். மிகவும் ஏழ்மை குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் ரயில் நிலையம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பழைய ரயில் பெட்டிகளில் பெற்றோருடன் வசித்து வந்துள்ளனர். ரயில் பெட்டிகளில் இருந்தபடியே தினமும் பள்ளிக்கு செல்வது, பள்ளி முடிந்ததும் மீண்டும் ரயில் பெட்டிக்கு வருவது என வழக்கமாக இருந்துள்ளனர். இது குறித்த செய்தி எப்படியோ மஞ்சுவாரியாருக்கு தெரிய வந்துள்ளது. தங்குவதற்கு வீடில்லாமல் வறுமையில் வாடினாலும் பள்ளிக்கு சென்று படிக்கும் இந்த சிறுமிகளின் ஆர்வத்திற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த மஞ்சுவாரியார் தனது சொந்த செலவில் ஐந்து சென்டில் நிலம் வாங்கி அதில் வீடு கட்டி தந்துள்ளார். அதோடு மட்டுமல்லாது தன்னுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் தள்ளி வைத்துவிட்டு சிறுமிகளுக்கு புதிதாக கட்டிய வீட்டின் புதுமனை புதுவிழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அவர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். மஞ்சுவாரியாரின் இந்த செயல் கேரள திரையுலகினரை மட்டுமல்லாது அனைவரையும் பெருமைப்பட வைத்துள்ளது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.